குட்டி கோழி ஒன்று மனிதர்கள் பேசுகிறத கேட்டுகிட்டே இருந்துச்சாம். அவங்க சொன்னாங்க, மனிதர்கள் பேசிக்கிட்டாங்க, பஞ்சகாலம் வரப்போகுது, அதனால தானியங்களை நமக்காக சேர்த்து வைக்கணும்னு. இந்த கோழி போய் மற்ற மிருகங்கள்ட்டையும் மற்ற பறவைகள்ட்டையும் சொல்லிச்சான், நம்ம எல்லாம் பயிரிட்டு நம்ம அறுவடை பண்ணி அதில் வர்ற தானியத்தெல்லாம் பத்திரமா சேர்த்து வைப்போம், பஞ்ச காலத்தில் நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு. பறவைகளும் விலங்குகளும் அதை ரொம்ப கேலி பண்ணுச்சான். அப்போ அந்த கோழி சொல்லிச்சு, நான் போய் பயிரிட போகிறேன் அப்படின்னு. இந்த விலங்குகள்லாம் என்னத்தையாவது பண்ணு, நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறோம்னு சொல்லி அந்த கோழியை துரத்தி விட்டுருச்சான். இந்த கோழி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே பயிரிட்டு அதில் விளைஞ்ச தானியங்களெல்லாம் ஒரு இடத்துல பத்திரமா சேர்த்து வச்சிருந்தது. பஞ்சகாலம் வரும்போது பசின்றது இந்த கோழிக்கு இல்லாமலே இருந்தது. மற்ற விலங்குகள் வந்து அந்த கோழிக்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு கேட்டப்போ அது யாருக்குமே கொடுக்கல, நீங்கள்லாம் சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருச்சு. வேலை செய்ய வேண்டிய காலங்களில் நம்ம சோம்பேறித்தனமாக அலட்சியமாக இருந்தோன்னா நம்ம அறுவடை செய்கிற காலத்தில் நம்ம மற்றவங்ககிட்ட போய் கையேந்தினாலும் நம்ம பசிக்கு கூட எதுவுமே கிடைக்காது.